Very good morning students. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா C B S E class செவனில் இருக்கக்கூடிய மல்ஹார் பாடிய புத்தகம் தான் பார்க்க போகிறோம். பாடத்தோட பேர் பானி மே பானி. பானினா என்ன? தண்ணி, உங்களுக்கே தெரியும். கஹாं से आता है இந்த ஹமாரா பானி और फिर कहाँ चला जाता है? எங்கிருந்து வருது அந்த தண்ணியால் எங்கே போகுது? हमने कभी इस बारे में कुछ सोचा है ना? இதை பற்றி கொஞ்சம் நாம் சிந்திச்சிருக்கோமா? சோச்சா தோ நஹி தோ ஷாயத், ஒருவேளை சிந்திச்சிருந்தாலும் நமக்கு என்ன வேணும் புரிஞ்சிருக்காது. பர் is பாரே மே படா ஜரூர் ஹை. ஆனால் இந்த இந்த விஷயத்தை பற்றி படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். भूगोल की किताब पढ़ने समय, அதாவது ஜியாகிரபி படிக்கும்போது ஜல் சக்கர ஜெய்சி பாத்தேன் ஹமே பத்தாई जाती हैं. ஜல தண்ணீர் நீர் எப்படி சுழற்சி வடிவில் வந்துட்டு மாறுது அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏக் சுந்தர் ச சித்திர பி ஹோத்தா ஹை, ஒரு அருமையான ஒரு சித்திரம் நமக்கு வரும். Is பாட் கே சாத், இந்த பாடத்துடன் சூரஜ், சமுத்திர, बादल, हवा, धरती, फिर बरसात की बूंदों और ले फिर कहती हुई एक नदी और उसके किनारे बसा तुम्हारा हमारा घर, गांव या शहर. என்ன சூரஜ் அதாவது சூரியன், சந்திரன், மேகங்கள், மா காற்று, அதுக்கப்புறம் பூமி, அது மழைத்துளி, அது அது அதெல்லாம் லே ஃபிர் பகத்தி ஹூய் அதை ஓடுகின்ற ஒரு நதி, அதுக்கப்புறம் உஸ்கே கினா அதன் கே அதன் கரையில் அமைந்துள்ள உன்னுடைய மற்றும் என்னுடைய வீடு, கிராமம் அல்லது நகரம் எல்லாத்தையும் தான் குறிக்குது இந்த தண்ணீரோடு தொடர்புடையது. சித்திரக்கே தூசரே பாக் மே யஹி நதி, சித்திரத்தில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? தூசரே பாக் ரெண்டாம் பாகத்தில் வந்துட்டு ரெண்டாவது தூசரே பாக் மே யஹ் நதி அப்னே சாரோं तरह का पानी, தன்னுடைய எல்லா எல்லா திசைகளிலும் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு உசி சமுத்திரமே மில்தி ஹை, அந்த சமுத்திரத்தில் இணைகிறது, சந்திக்கிறது. சந்தி சந்திக்கிறதை பார்க்கலாம். चित्र में कुछ तीर भी बने रहते हैं. தீர்னா ஏரோ. இந்த சித்திரத்தில் வந்து கொஞ்சம் ஏரோ கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ஏரோ வந்து பார்க்குறாங்க எப்படி தண்ணி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நீ ஆறானது கடலில் இணையுது இல்லையா, அதுதான் தீர் भी बने तीर भी बने रहते हैं. சமுத்திர சே உடி பாப், கடல்லேருந்து மேலெழுந்த அந்த மேகமானது பன்கர் பானியுமே பதல்தி ஹை, தண்ணீரை வந்துட்டு பானியுமே பதல்தி ஹை, தண்ணீர் பாதல் அந்த தண்ணி தண்ணியே வந்துட்டு பா தண்ணியாக மாறுது. பதல்னா அப்படின்னா அந்த நீராவி வந்து தண்ணியாக மாறுது.
और फिर इन तीरों इन तीरों के सहारे जल की यात्रा एक तरफ से शुरू होकर ஒரு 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 தடவை शुरू தொடங்கி समुद्र में वापस मिल जाती है, சமுத்திரத்தில் இணைகிறது. जल चक्र पूरा हो जाता है, ஜலசக்கரம் பூர்த்தி அடையுது. यह तो हुई जल चक्र की किताबी बात. இது யக் இது இப்படித்தான் ஒரு ஜல ச ஒரு நீர் சக்கரத்தின் நீர் சக்கரத்தில் நாம் கிதாபி பாத், அதாவது புத்தகத்தில் படித்தது இதுதான். பர் அப் தோ ஹம் சப்கோ घरों में, ஆனால் இதுவரைக்கும் வந்து ஹம் சப்கோ நம்ம எல்லாருடைய வீடுகளிலும் பள்ளிகளிலும் மாதா பிதா கே தாய் தந்தையாருடைய அந்த அலுவலகங்களிலும் கார்கானோ அலுவ அதாவது கார்கானோன்னா ஃபேக்ட்ரி और खेतों खेतों வயல் में पानी का कुछ अजीब सा चक्कर सामने आने लगा है. தண்ணீருடைய கொஞ்சம் அஜீப் ச ரொம்ப வித்தியாசமான சக்கர் சுழற்சியை சாம்னே ஆனே லகா ஹை, அதாவது சாம்னே ஆ ஆனே லகா ஹை, அதாவது நாம் நாம் தெரிந்து கொள்ள முடியும். நலோமே அதாவது டேப்பில் வந்துட்டு அப்பூரே சமை பானி நஹி ஆத்தா, எல்லா நேரங்களும் தண்ணீர் வருவதில்லை. நல் கோலோ தோ நீ அதாவது அந்த அந்த பைப்பை திறந்தால் திறந்தோமெனில் உஸ் உஸ்ஸே பானி கே பதிலே அதுக்கு தண்ணீருக்கு பதிலாக சூசூ கி ஆவா சூசூன்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் வருதாம். ஆனே லக்தி ஹே பானி ஆத்தா பி ஹே, நீர் வருகிறது. தோ பானி நீர் வருது அப்படின்னா பெவக்து ஆத்தா ஒருவேளை தண்ணி வருது அப்படின்னா வந்துட்டு அந்த சத்தம் வராது, ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. கபி தேர் ராத் கோ தேர் ராத் கோ தோ பி கபி பகுத் சபேரே, சிலங்கள் சில நேரத்தில் நைட்டு வருமாமா, தேர் ராத் அதாவது லேட் நைட்டில் வருமாமா, கபி சபேரே காலையில் வருமாமா. மீட்டி நீந்து அதாவது ஸ்வீட் அந்த அதாவது அதாவது சுவையான அந்த தூக்கத்தை தூக்கத்தை வந்து சோட்கர் விட்டுட்டு க கர் பர் கர் பர்கி பால்டியா அதாவது இந்த வீடு முடுகில் இருக்கக்கூடிய அந்த பக்கெட்டுகள் அந்த இதெல்லாம் பர்த்தன் அந்த என்ன சொல்கிறது, பாத்திரங்கள், और घड़े அந்த குடங்கள், भरते फिरो நிரப்புவோம். पानी को लेकर தண்ணீரை எடுத்துக்கொண்டு, कभी कभी कहीं कहीं आपस में तू तू में मैं मैं भी होने लगती है. அதாவது தூ அதை पानी தண்ணீரை எடுத்துக்கொண்டு நீயா நானா, அதாவது कहीं कहीं எங்கேயும் எங்கேயும், आपस में ஒன்றோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு தூ தூ இந்த சண்டை, அந்த தூ தூ மேமே தூ தூ மேமேங்கிறது ஒரு ச ஒரு இடியம்ஸு. இடியம்ஸுக்கு இங்கிலீஷில் ஹிந்தியில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா முகாவரைன்னு சொல்லுவோம். ஓகே, அந்த அது எடுத்துக்கிறாங்க. நெக்ஸ்ட் ரோஸ் ரோஸ் தினமும், ரோஸ்னால் தினமும், ரோஸ் தோறும் தினம் அந்த அது ஒரு வகையான ஒரு வழக்கு அது. இன் இன் ஜகடே டண்டே சே இந்த ச அதாவது சண்டை நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஜகடே டண்டே சே ச பச்சனே கேலியே இது இது இதை காப்பாற்றுறதுக்காக, ச சண்டையில் நம்மளை காப்பாற்றுறதுக்காக கை கரோமே ஒவ்வொரு எல்லா வீடுகளிலும் லோக் நலோக்கே பாய் மக்கள் வந்து பைப்பு பைப்பு பைப்புமே மோட்டோர் லக்வா லேத்தே ஹேன், மோட்டார் எடுத்துகிட்டு அந்த த பைப்பு வச்சுக்கிறாங்க. இஸ்ஸே கை கரோं கா பானி கீஞ்ச்கர் இப்படி க அப்படியே எல்லா வீடுகளுக்கும் வந்து தண்ணி இழுக்கப்படுது, கீஞ்சினானே இழுக்கப்படுது. ஏக் he கர் மே ஆ ஜாத்தே ஹேன், எல்லா ஒரு ஒரு வீட்டுக்கு வரப்படுது வர வரப்படுத்துகிறது. யக் தோ அப்னே ஆஸ்பாஸ் கா ஹக் சீனே ஜேசா காம் ஹே, ये तो अपने ஆஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹக். ஸோ இது வந்து இது வந்து மக்களுக்கு வந்து தண்ணீர் ஒருத்தருக்கு மட்டுமே போகக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கிடும். லேக்கின் மஜ்பூரி மான்கர் இஸ் காம் को मोहल्ले में कोई एक घर का एक घर बैठे तो फिर இந்த और கை கர் யஹி கர்னே லக்தே ஹேன். இந்த மாதிரி ஒருத்த ஒருத்தவங்க பண்ண ஆரம்பிச்சோம்னா எல்லாரும் இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி பானி கி கமி ஓர் பட் ஜாத்தி ஹே, தண்ணீருடைய குறைவு, அதாவது நீர் பற்றாக்குறை வந்துட்டு இன்னும் உயருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நண்பர்களே, இதனுடைய அடுத்த பாகத்தை வந்து அடுத்த வீடியோ நான் போடுறேன்.